காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட மாநகர திமுக கழக சட்டத்துறை சார்பில் பயிற்சி பாசறை கூட்டம் மாவட்ட செயலாளர் க சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகரம் திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை சார்பில் வரும் தேர்தலில் பணியாற்றிட பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கான பயிற்சி பாசறை கூட்டம் மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகரத்தில் உள்ள நான்கு பகுதிகளிலும் தனித்தனியாக நடத்தப்பட்டது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட பொருளாளர் சந்திரன் ஆறுமுகம், மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் கண்ணன், பகுதி செயலாளர் திலகர் சந்துரு தசரதன் வெங்கடேசன், துணை செயலாளர் வழக்கறிஞர் வினோத்குமார், பகுதி இளைஞரணி நிர்வாகிகள், நகர அமைப்பாளர் சிவகுமார் வித்தகவேந்தன் மற்றும் வழக்கறிஞர்கள், பூத் கமிட்டி நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் புதிதாக நியமிக்கப்பட்ட இளைஞர்களின் நிர்வாகிகள் கோகுல், சூர்யா, அப்பு என்கின்ற பரிமளன், புகழ்நிதி, ஹரீஷ்குமார் ஆகியோர் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடைகள் அணிவித்து வாழ்த்துக்களை பெற்றனர்.
சகோதரர் முத்துச்செல்வன் அவர்களே, மாவட்ட மாநகர அமைப்பாளர், வழக்கறிஞர் அமைப்பாளர் தம்பி சிவகுமார் உள்ளிட்ட வழக்கறிஞர் அணி சார்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும், வட்டக்கழகத்தை சார்ந்த பகுதி
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட தொகுதியின் பொறுப்பாளர் திரு ராமகிருஷ்ணன் அவர்களே, மாநகராட்சி செயலாளர் அண்ணன் சி கே வி தமிழ்ச்செல்வன் அவர்களே, பகுதி செயலாளர் திலகர் அவர்களே மற்றும் இந்த பயிற்சி கூட்டத்திற்காக வந்திருக்கும் மாவட்ட மாநகர கழக நிர்வாகிகள் சிகா அண்ணன் சிகாமணி அவர்களே, திருமதி நிர்மலா அவர்களே, வழக்கறிஞரணி மாநகர மாவட்ட நிர்வாகிகளே, பிஎல்ஏ டூ ஆகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதற்கான ஒரு சிறப்பு பயிற்சி கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று புரியப்பட்டு வருகிறது. பிஎல்ஏ டூக்களாக இங்கு பொறுப்பேற்று அமர்ந்திருக்கும் உங்களில் பலர், ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சில குழப்பங்களும் சில முறைகேடுகளும் நடந்து வருவதால் நாம் இந்த பயிற்சி கூட்டத்தை நடத்த வேண்டிய அந்த மாநிலத்துக்கான தேர்தல் முடிவுகள் மாறியது. அதுபோல நிகழ்வுகள் தமிழகத்தில் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இதெல்லாம் உள்ளடங்கியதுதான் தேர்தல். இதில் முக்கியமாக நாம் கவனம் செலுத்த வேண்டியது வாக்காளர் பட்டியல். வாக்காளர்கள் என்றால் பதினெட்டு வயது நிரம்பி இருக்க வேண்டும், அவர்கள் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், அவர்கள் தேர்தல் நடத்த இன்டெலிஜென்ஸ் இது இதெல்லாம் வச்சு வந்து முறைகேடுகள் நடக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அது குறித்து நம்ம வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கணும். வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதில் எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் என்ன என்று கூறப்படும் வாக்காளரை பதிவு செய்யும் அலுவலர் பிஎல்ஓக்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய பொறுப்பு ரொம்ப முக்கியமானது. நீங்கள் விழிப்புடனும் அதிக எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்பதை தாங்கள் அனைவரும் உணர வேண்டும். வாக்காளர் பட்டியல் சேர்க்கும் போது, சரிபார்க்கும் போது சேர்த்தல், நீக்கல், திருத்தல் ஆகியவை நடைபெறும். சேர்த்தல் என்றால் வாக்காளர் பட்டியல் நிரம்பிய வாக்காளர்களாக இருக்கலாம், அல்லது அந்த பகுதியில் இருந்து குடி வேறு பகுதியில் இருந்து அந்த பகுதிக்கு குடிபெயர்ந்து வந்தவர்களாக இருக்கலாம், வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு சென்றிருக்கலாம். திருத்தம் என்பது வாக்காளர் பட்டியலில் உள்ள பிழையை திருத்தம் செய்வது. அதாவது அது பெயர் தப்பா இருக்கும், பாலினம் தப்பா இருக்கும், முகவரிகள் தப்பா இருக்கும், அவருடைய வயது தப்பா இருக்கும். இதெல்லாம் வந்து விண்ணப்பம் செய்து அதை திருத்துவாங்க. இது மூன்றும் அடங்கியதுதான் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தலான பணி. இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தேர்தல் வாக்காளர்கள் பட்டியலின்படி வாக்காளர்கள் உள்ளனவா என்பதை சரிபார்ப்பார்கள். பிஎல்ஏ டூக்கள் உங்களின் பெயர்கள் மற்றும் தொலைபேசி ஆகியவையெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.
சார்ந்த அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் டிவிஷனல் லெவலில் அதே போலவே எஃப்எல்சி இந்த இவர்களை அனைவரும் இணைந்து நடைபெறுகின்ற இந்த பயிற்சி பாசறை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற மாநகர செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே எல்லோரையும் அன்போடு வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய மற்றும் அணிகளினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த நிகழ்ச்சியில நமக்கு வந்து அறுபது பேருக்கு வந்து ஏழு பேர் வரல. பரத்குமார், யூனுஸ், அஞ்சுகம், பரமேஸ்வரி, கந்தவேல், மோகன சுந்தரம், சக்கரபாச்சி. அவங்களால வர முடியாததுக்கு எதனா காரணம் இருக்குமா? ஆ? கட்சிக்கு வந்து வட்ட செயலாளர் தான், அது யாரும் மாற்று கருத்து இல்லை. கூடாது. ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ஒரு ஒரு ஆளை வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேலதான் இதெல்லாம் வருது. அதாவது மாநில அந்தந்த பூத்துல போய் நம்ம சேர்க்கறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பை தேர்தல் அந்த பூத்ல ஒவ்வொரு பூத்துலையும் அதிகாரிகள் போடுவோம். வாக்குச்சாவடி அதிகாரிகள் போட்டு அதை நம்ம யார் யாராவது சத்துணவுல வேலை செய்யறவங்க சின்ன சின்ன ஆளுங்க போடுவாங்க. அதை நீங்க சரியா பார்த்து பார்த்து.
ஆ, அது அந்த சைடுல ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.
G L C, C L C, divisional coordinators மற்றும் எஃப்சி, எஃப்எல்சி, இந்த மாநகரத்திற்கு உட்பட்ட பிஎல்ஏ டூ இவர்களுக்கு உண்டான பயிற்சி பாசறை கூட்டம் இன்றைக்கு கலைஞர் பவளவிழா மாளிகையில் நம்முடைய மாவட்ட வழக்கறிஞரணி அமைப்பாளர், மாநகர செயலாளர், மாநகர மேயர் மற்றும் பகுதி கழக செயலாளர்கள் முன்னிலையிலே நடைபெற்றது. இதில் வந்து அவர்களெல்லாம் எப்படியெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய பணியை ஆற்ற வேண்டும், குறிப்பாக வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் வருகின்ற பொழுது அந்த பட்டியலிலே ஏற்கனவே வாக்காளர்களாக இருப்பவர்கள் இருக்கிறார்களா அல்லது நீக்கப்பட்டு விட்டார்களா, அதை போலவே புதிய வாக்காளர்களில் ஏதேனும் குளறுபடி இருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் சரியான முறையில் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும். அந்த வகையில் கவனமாக இந்த இந்திய தேர்தல் ஆணையம் அந்த வரை வாக்காளர் பட்டியலுக்குண்டான அந்த தேதியை அறிவிக்கின்ற பொழுது அந்த தேதி முதலும் அதை போலவே சிறப்பு அந்த சேர்க்கைக்குண்டான விடுமுறை நாட்களில் அது சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு சென்று பிஎல்ஏ டூ மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை சிறப்பான முறையிலே செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. கடந்த இருபத்தோராம் தேதி முதல் பீகாரினுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் எதிர்க்கட்சிகளுடைய கடுமையான எதிர்ப்புக்கிடையிலும் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் பீகார் மாநில முன்னாள் துணை முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய பெயரே இல்லை என்ற ஒரு அறிவிப்பு பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சியிலும் காட்டப்படுகின்றது. ஆக இது போன்ற தவறுகளை எல்லாம் தமிழ்நாட்டில், குறிப்பாக நம்முடைய காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதிகளில் நடைபெறாமல்.